நீங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பக்கமாவது குர்ஆனை ஓதுறவங்களா, அல்லது அதுக்கும் மேல அதிகமா தொடர்ந்து ஓதுறவங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க, இன்றைய விஞ்ஞான ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தொடர்ந்து ஓதி வருபவர்களுக்கு மன அழுத்தம் குறைகின்றது, மன நிம்மதி கிடைக்கின்றது, அவருடைய வாழ்க்கையில அவரு சாதிக்க நினைக்கக்கூடிய விஷயம், அவருடைய மைண்ட் எப்பொழுதுமே போக்கஸா இருக்கு அப்படின்ட்டு இன்றைய விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா அன்பிற்குரியவர்களே, நம்ம யோசிச்சு பார்க்கணும். 1400 வருடங்களுக்கு முன்னதாகவே நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தானே நமக்கு கற்றுத் தந்தார்கள். நாம் அன்றைக்கு மறந்து விட்டோமா? எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்களேன். இன்னைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமிய சமூகம் நம்மிடத்துல குர்ஆன் ஓதுறது ரொம்ப ரொம்ப நாளுக்கு நாள் குறைவாயிட்டே வருது. ஆனா நான் உங்களுக்கு எல்லாம் ஒரு வியக்கத்தக்க விஷயம், மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கான பல சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு.